ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உள்ளுக்கு ரோசா தடி வச்சு நான் தழுக்கிறதுக்கு வெட்டி கொண்டு வந்து தழுக்க வச்சிருக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் எங்கட வெளியில கார்டன் எப்படி இருக்குன்னு அதையும் பார்க்கலாம். அப்பள் மரம் எல்லாம் ஃபுல்லா பழுத்து கீழே கொட்டிட்டு அதையும் பார்க்கலாம். வாங்க போய் பார்ப்போம். என்னன்னு சொன்னா எல்லாம் மஞ்சள் அடிச்சிட்டுது, கீழே எல்லாம் கொட்டிட்டுது. ஆனா இதுல பாத்தீங்கன்னா இந்த அப்பள் இதுகள் கொஞ்சம் நல்லா இருக்கு. இதை புடுங்கி எடுக்க போறோம். கீழே விழுந்துட்டு எத்தனை அப்பள் பிடுங்கி இருக்குன்னு பாருங்க. மிச்சமெல்லாம் மஞ்சளா. நான் ரோசா தடி இதுக்குள்ள வச்சு மூடி வச்சிருக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுறேன். தடி எல்லாத்தையும் வெட்டினான். வெட்டி போட்டு அப்படியே சும்மா வெறும் தண்ணியை ஊத்தி வச்சு விட்டான். ஃபுல்லா தளர்த்துட்டுது. ஆனா இது வந்து எப்படி ரோஸ்ன்னு பாத்தீங்கன்னா அந்த கண்ண கலர் சேர்ந்து ஒரே மாதிரி இருக்கும். இது சைனாவில இருந்து யாரோ கொண்டு வந்து வச்சிருந்தவ. ஒரு இந்த ரோஸ் தடியில நிறைய பூக்கள், நிறைய கலர் பூக்கள் வரும். அங்காலையும் இஞ்சாலையும் கராச்சி. இது வந்து இந்த பூக்கண்டுகள் முளைக்க வைக்கிறதுக்கும் பதியங்கள் வைக்கிறதுக்கும் பூக்கண்டுகள் இதுக்கு வைக்கிறதுக்கும் தான் இந்த இடம் இருக்குது. இதுலயும் இருக்கிறது கண்ணாடி. அப்ப இதுக்குள்ள முளைக்கும். அப்ப நீங்களும் இப்படி ரோஸ் பதியம் வைக்க உங்களுக்கு காட்டணும். Okay, bye.